வணக்கம், welcome back to Thoothukudi Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை வடை. ரொம்பவே ஹெல்த்தியாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, கிறிஸ்பியாக, அதே சமயம் உள்ள ரொம்ப சாஃப்டாக எப்படி வடை செய்யலான்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப வித்தியாசமான இந்த வடை ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். இது வறுக்காதது பச்சை வேர்க்கடலை. இதை தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க, அப்படின்னா தான் அது ஊறுறதுக்கு சரியாக இருக்கும். அதுக்குள்ளே கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிளகாய் எடுத்து கட் பண்ணியிருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடலையை இப்போ நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். கடலை சேர்க்கும்போது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். மிளகாவை நீங்கள் இதில் போட்டு அடித்தாலும் சரி, இல்லாட்டினா நம்ம மாவு பிசையும் போது போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, கால் டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் ஒன்று போல் பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இப்போ வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா உருட்டை வருது. நம்ம பருப்பு வடைக்கு எப்படி தட்டுவோமோ அதே மாதிரி ஒன்று போல் இதை தட்டி எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இதில் ஒவ்வொரு வடையாக சேர்த்துக்கிடுவோம். வடை ஒரு பக்கம் வெந்ததும் அதுக்கப்புறம் திருப்பி போடுவோம். போட்ட உடனே திருப்பி போட்டோம்னா உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் மெதுவாக அது வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், வடை நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. பார்க்கவே தெரியுது எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்மளோட வடை இப்போது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மற்ற எல்லா வடையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இது தேங்காய் சட்னியோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், வெளியே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே ரொம்ப சாஃப்டாக நம்மளோட வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம வேக வைக்காத பச்சை வேர்க்கடலை வச்சு செஞ்சது. ரொம்ப டேஸ்டான வேர்க்கடலை வடை நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் வியூவர்ஸ்க்கும் என்னோட நன்றிகள். நன்றி, வணக்கம்.